உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 14ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு வேற Valentine's Day, happy Valentine's Day, காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த காதலுக்கும் வந்து ஜாதகத்துக்கும் ரொம்ப பெரிய தொடர்புலாம் உண்டு. அப்போ காதலர்களுக்கு என்னுடைய Sakthi Vikatan நிறுவனம் சார்பாகவும் மனமார்ந்த ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே, வேலண்டைன் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல இரவு 11:41 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல அதோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துதியை திதி இரவு 10:21 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:41 வரைக்கும். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. இன்னைக்கு அபிராமி அந்தாதிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், தனம் தரும் கல்வி தரும் அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், அந்த அபிராமி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் பிரார்த்தனை செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்திற்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் பூரம் உத்திரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பால் இருக்கி பழம் இருக்கி பசி இருக்காது. இந்த பசிங்கிறது இருக்காதான். அப்ப பாத்துக்கோங்களேன், கோயிலுக்கு போகணும், நம்ம வேற வெறும் வயித்தோட தான் போவோம், விரதம் ரொம்ப கரெக்டாக தான் இருப்போம், கடுமையாக தான் இருப்போம். சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம், பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் தான் டிஃபன், பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு அப்படின்னு இப்படி உணவை தள்ளி போட வேண்டிய தருணங்கள். சார் சந்திரனோட ஸ்தானம் சரியில்லைன்னா சாப்பாடு சரியா இருக்காதா? ஆமாங்க, அதுதான் ஜோசியம். அப்ப உணவு அப்படிங்கிறது பஞ்சனை அப்படிங்கிறது தான் ஒரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா. கொஞ்சம் பஞ்சம் தள்ளி போடுறது, ஆறி போன உணவு அப்படின்னு, நேரமாகி போச்சு என்ன பண்றது அப்படின்னு. நம்ம வேற கோயிலுக்கெல்லாம் போறதுன்னா வெறும் வயித்தோட தான் போவோம். கடுமையான விரதங்கள் அப்படிங்கிறத கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஹெல்ப்பு, ஆமா சார் we help others அப்படின்னு, bringing light to neighbours house, bringing light to relatives house, bringing life to friends அப்படின்னு அடுத்தவர்களோட முகத்துல அடுத்தவர்களுக்காக ஒரு நல்ல காரியம் செய்து, ஒரு உதவி செய்து, ஒரு புண்ணியத்தை கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயம் இருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது இறங்கி போய் உங்க ஸ்டேட்டஸ்ல இருந்து இறங்கி போய் ஒரு ஹெல்ப் ஆச்சியும் பண்றதும், அதே மாதிரி கொஞ்சம் இந்த கியூ சிஸ்டம் இதுல கூட்ட நெரிசல்ல எல்லாம் ஒரு சின்ன ரிலீஃப் தேட வேண்டிய தருணங்கள் அடுத்தவர்களுக்காக ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் இல்லாம அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள், மனம் ஒன்று குவிய வேண்டிய ஒரு தருணம். அப்ப கான்சன்ட்ரேஷன் பவர், இந்த கெத்து காட்டுறது, எனக்கு பின்னாடி வரப்போறத முன்னாடியே யூகிச்சிட்டேன் அப்படிங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கூட்டம், டிராஃபிக் ஜாம் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு. பின்னாடியே முன்கூட்டியே முன்னாடியே யோசிச்சு எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு இந்த அட்வைஸ் சொன்னாலே பத்திக்கிட்டு வரும். ஓ, இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுதப்பா, இந்த அட்வைஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லாதீங்க. நீட் ஆஃப் the ஹவர்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு என்ன தேவை, இப்ப இந்த தருணத்துக்கு என்ன வேணும், எல்லாம் எங்களுக்கும் புரியுது. நடந்ததை சர்வேஸ்வரனாலும் மாற்ற இயலாது, நடக்க போறதை சரி செஞ்சுக்கலாமா, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. இந்த அட்வைஸ்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு, இந்த அட்வைஸு, இந்த புண்ணாக்கு, இந்த வெங்காயம், இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு வாத விவாதங்களுடன் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே வலம் வர வேண்டிய அமைப்பு. தேவையில்லாத அட்வைஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும், பொறுத்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அதே மாதிரி ஞாபக மறதி, அலைச்சல், மன உளைச்சல், இப்பெல்லாம் யாராவது நமக்கு கொஞ்சம் பேசிட்டாலே எங்களுக்கே அதெல்லாம் தெரியுங்க, ஆனா எங்களையும் மீறி நடந்துருச்சு, அடுத்து இதை சால்வ் பண்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னா அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற கோபம் மிதுனராசி நேயர்களுக்கு அதிகம் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா இன்னைக்கு தான் சான்ஸ், விஐபினா விஐபி, அப்படி ஒரு என்ட்ரின்னா பார்த்துக்கோங்க. அப்படியே சினிமா படத்துலலாம் ஹீரோ என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான். உங்க பின்னாடி ஒரு 4 பேர் வர்றது என்ன, உங்களுக்காக காத்திருப்பது என்ன என்ன என்ன, back to back appointments, meeting, discussion, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வத்தோட பிரசாதம் இன்னைக்கு உங்களை தேடி வரும்னா பாருங்களேன். 90 குங்குமம், சந்தனம், இந்த கோவில்ல வர சக்கரை பொங்கல், தயிர் சாதம், என்ன டேஸ்ட். ஆமா சார், இந்த உண்டகட்டிக்கு இருக்கிற டேஸ்டே டேஸ்ட்டு அப்படின்னு இப்படி சமபந்தி போஜனம், அன்னத்தை கையில வாங்கி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், குடும்பத்துக்கு கைவிளக்கு ஏந்தி வழிகாட்ட வேண்டிய அமைப்பு. அதாங்க கைடு கைடு அப்படின்னு, ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் அப்படின்னு உங்ககிட்ட தான் எல்லாரும் யோசனை கேட்பாங்கன்னா பார்த்துக்கங்களேன், இதை செய்யலாமா வேணாமா. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். வாகன பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த காக்காசு வருமானமா இருந்தாலும் நிலையான அரசாங்க வருமானம், கவர்மெண்ட் அப்ரூவ்டா, கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கா, இந்த கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு அப்படின்னு அரசு அனுமதியா, இது ஓகேவா, இதை நம்ம ஏற்றுக்கலாமா அப்படின்னு, இது அப்ரூவலோட தானே இருக்கு அப்படின்னு டெஸ்ட் பார்க்கறது, தரவரிசை பிரிக்கிறது, அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கிறது, அரசாங்க மரியாதையை பெற வேண்டிய தருணங்கள், அரசு நிறுவனங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள் பொழுதுல சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அங்கிருந்து சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், இது என்ன பாலிசி, இது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு புரோட்டோகால்ஸ், அரசு நிர்ணயம் பண்ணியிருக்கிற விஷயங்களை படித்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயோ அலைய முடியல சார், கால் வலிக்குது சார், இடுப்புக்கு கீழே வலிக்குது, முட்டி வலிக்குது, ஜாயிண்ட்ல வலி இருக்கு, பேக் பெயின் பேக் பெயின், இந்த உங்களுக்கு சொன்ன வேற பின்பக்கம் பின்பக்கம் அப்படின்னு, இந்த பின்பாட்டு பின்பாட்டு, ஆமா நிப்பாட்டு அப்படின்னு நம்மளை யாராவது நிப்பாட்டும் பொழுதோ தடுமாற்றும் போதோ நம்மளை என்கரேஜ் பண்ணலங்கிறப்பவோ முகம் வாடி போயிடும், சோர்ந்து போயிடும். சந்திரனுக்கே இன்னைக்கு கொஞ்சம் மூஞ்சி வாடி தான் இருக்குது, உங்க முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அப்ப முதுகுக்கு சம்பந்தப்பட்ட வலிகள், நமக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் பேசுறாங்கிறத கேட்கும் பொழுது, அடா அது முன்னாடி இவ்வளோ நல்லா பேசினா, இவனுக்காக இவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணேன், இப்பன்னு பார்த்து நம்மளை இந்த மாதிரி பயப்புள்ள பேசிவிட்டாங்களே, நம்மளை இப்படி விமர்சனம் பண்ணிட்டாங்களே. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களே நல்லது. கண்டிப்பா இடுப்புக்கு கீழே வலி, இடிச்சுக்கிறது, கால் கடுக்க நிற்கிறது, நான் காத்திருக்கனே அப்படின்னு நீங்களும் சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கணும். உங்க ராசியே காத்திருக்குது. அப்ப நீங்களும் call waiting, phone waiting, all waiting sir, status இன்னும் கன்ஃபார்ம் ஆகல சார் அப்படின்னு, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல, பிரயாணங்கள் கன்ஃபார்ம் ஆகலைங்கிற மன தடுமாற்றம், மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட் தாங்க. கண்டிப்பா வேற யாராவது ஒருத்தரோட பணமாவது இன்னைக்கு உங்களுக்கு வந்து போகும். அமௌண்ட் ஹேஸ் பீன் டிரான்ஸ்ஃபர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சக்சஸான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகுங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மனம் மனம் ரெண்டும் ரெக்க கட்டி பறக்க வேண்டிய ஒரு தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஷாப்பிங்னா ஷாப்பிங்கு, அப்படி ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரத்திற்கான ஏற்பாடுகள், தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், மந்திர உச்சரிப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒன்னே ஒன்று, இந்த சண்டை போடுறேன், திட்டுறேன், பழி வாங்குறேன், ஆர்டிஃபிஷியலாக கோவப்படுறது, ஆர்டிஃபிஷியலாக நடிக்கிறது அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. இன்னைக்கு நடிப்பு வேண்டாம், இயல்பா இருங்க. கோபம் வந்தாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. கொஞ்சம் குணத்துடன் இருந்தாலே துலாம் ராசி நேயர்களுக்கு அனைத்தும் நன்மை. இந்த இங்கிலீஷ் போயம், தமிழ் போயம், தெலுங்கு போயம், அதாங்க பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவின்னு நீங்க தான் பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. டேஞ்சர்னு போர்டு போட்டுருவாங்க. அப்போ காஷன், எச்சரிக்கை, டேக் டைவர்சன், சுத்துறது, ரவுண்ட் அடிக்கிறது, எங்கன்னு தெரியாம கண்டுபிடிக்கிறது. சார் கூகுள் மேப்ல லொக்கேஷன் அடித்தாலும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அட்ரஸ் போட்டாலும் கேட்குறாங்க. இவங்களுக்காக இந்த டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியாதா? இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் போட்டால் ஆர்டர் டெலிவரி பண்ணும்போது வேற ஒரு ஃபோன் கால், அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா காசு கேட்கறது, இந்த எக்ஸ்ட்ரா நம்பரு, என்ன 20 ரூபா என்ன தமாசா இருக்கா, 50 ரூபா என்ன தமாசா இருக்கா, ஏதோ ஒரு 10 ரூபா சில்லறையாக கேளுங்க, ஓகே நோ ப்ராப்ளம். இந்த வீட்டை விட்டு வாசலை விட்டு இறங்குனா கோவிலுக்கு முன்னாடி பார்க்கிங் பண்ணாலும் காசு கேட்குறாங்க, அங்கே போனாலும் காசு கேட்குறாங்க, எங்கே போனாலும் காசு காசுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்த பொருளாதாரத்தின் மீது ஒரு பெரிய அதிருப்தி அப்படிங்கிறது வந்துடும். நிறைய பேர் இந்த காசுக்காக போராடுறாங்க சார் அப்படின்னு கொஞ்சம் இந்த பொருளாதாரத்தை நினைத்து காசை நினைத்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். Hidden cost, hidden condition, sir எங்களுக்கு தெரியாம வசூல் வசூல் பண்றாங்க சார், தப்பு இல்லையா அது? நான் தெரிஞ்சு நாங்கள் 10 ரூபா கொடுத்தா கூட சந்தோஷப்படுவோம், எப்படி நீங்க அந்த சார்ஜ் பிடிக்கலாம் அப்படின்னு இந்த சின்ன சின்ன பொருளாதார விரயங்கள் அப்படிங்கிறது கவலை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பொருளாதாரத்துல குடுக்கல் வாங்கல அதிருப்தினா பார்த்துக்கங்களேன், அப்ப காவாசி கிணறு தாண்டியோ பாதி கிணறு தாண்டியோ மீதி கிணறு தாண்டட்டுமா வேண்டாமா, தாண்டாராமா தாண்டாராமான்னு சொன்ன மாதிரி தாண்ட முடியல சார், நானே தவிட்டு இருக்கேங்கிற நிலைமை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன் தான், படபடப்பு தான், கொஞ்சம் கடைசி நிமிஷத்துல தடுமாற வேண்டிய தருணங்கள் இருக்கும், கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சிம்பிளிஃபிகேஷன், சமாளிஃபிகேஷன். ஐயா நான் இதெல்லாம் எதுவும் பண்ணலைங்க. அதே மாதிரி நல்ல கலந்துரையாடல்கள், ஆனால் நாலு வார்த்தை சந்தோஷமா பேசுவோமே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நண்பர்களிடையே, சிநேகிதர்கள் சிநேகித குடும்ப உறவுகளுக்கிடையே நல்ல புரிதல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சார் கொஞ்சம் மரியாதையை காப்பாத்திக்கிட்டா போதும் சார் அப்படின்னு குடுக்கல் வாங்கல்ல மரியாதையை காப்பாற்றி கொள்ள வேண்டிய தருணங்கள். இந்த ரீசார்ஜு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு, ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷ்னரின்னு என்னென்ன நரிலாம் இருக்கோ எல்லா நரியையும் எழுதி பார்த்து சொப்பா ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சிம்பிளிஃபிகேஷனும் சமாளிஃபிகேஷனும் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட்டு அதாங்க, அந்த வட்டி வட்டி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து போனாலும் சரி, இந்த இன்ட்ரெஸ்ட் மேல தனுசு ராசி நேயர்கள் இவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன். இந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டா உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா இப்பெல்லாம் திருந்திட்டேங்க, யாரு பேச்சையும் கேட்கறது இல்லைங்க. I never doubt my ability. உங்க எபிலிட்டியை நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்கன்னா தோத்து போக போறீங்கன்னு அர்த்தம். சந்தேகம்ங்கிறது மட்டும் வேண்டவே வேண்டாம். நாளினுடைய அமைப்பு தான். அன்னைக்கு நாள் உங்களுக்கு சந்தோஷம் தர மாதிரி இருந்ததுன்னா உங்க திறமையோ உங்க புத்திசாலித்தனமோ உங்க கெட்டிக்காரத்தனமோ உங்களை விட்டு போகவே போகாது. சிந்து பைரவி படத்துல சிவகுமார் பாடுற மாதிரி மானம் போச்சு ஆனா ஞானம் ஒரு காலத்திலையும் போகாது அப்படின்னு உங்க திறமையோ கெட்டிக்காரத்தனமோ உங்களுக்கே உரித்தானது. நாள் இன்னைக்கு கை கொடுக்கலங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க? தேவையற்ற வாத விவாதங்கள், தேவையில்லாத சகவாசங்கள், என்னடா அது இவங்கெல்லாம் நம்மளை பத்தி பேசுற அளவுக்கு ஆகிப்போச்சு. நான் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இவன்லாம் இன்னைக்கு என்னை பார்த்து பேசுறான். அந்த புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைச்சதுங்கிற கதை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைச்சல் இருக்கும், சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கும், பொறுத்துக்கங்க. பெரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கட்டம் திட்டம் சட்டம் தான். சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை தயவு செஞ்சு ஈடுபடவே படாதீங்க. எங்கேயாவது நின்னீங்கன்னா நான் அதை தெரியும் இதை தெரியும், அவர் அப்படியே அவர் இப்படின்னு கருத்து பேசிட்டீங்க, கருத்து கந்தசாமி ஆனீங்க, உங்க கருத்தை உடைச்சிருவாங்க. அதே மாதிரி ஐயா நாக்கு தெல்லேது, நமக்கு எதுக்குங்க பொல்லாப்பு வம்புன்னு ஓரமா நின்றுட்டீங்கன்னா நல்லது. இந்த தட்டி கேட்குறேன், தப்பை தட்டி கேட்குறேன், நான் ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னீங்கன்னா, இருக்கிற இடம் தெரியாம இருந்தீங்கன்னா அது நல்லது. கும்பராசி நேயர்களே, இந்த பொல்லாப்பு நமக்கு எதுக்கு, இந்த வெளியில போற ஓனான்னு எடுத்து எதுக்குள்ளேயோ விட்டுட்டு அச்சோ குத்துதே குடையுது என்ன எப்படி, அதை எடுத்து அதை தொடாமலே இருக்கலாம், அதை எடுக்காமலே இருக்கலாம். நாக்கு தெல்லேதேன்னீங்கன்னா தப்பிச்சிங்க. என்னது எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா தப்பிச்சிங்க. இந்த சாட்சியா வரேன், இந்த பஞ்சாயத்தை கூட்டுறேன், இந்த நீதி கேட்குறேன், இந்த நியாயம் கேட்குறேன், ஒரு ஆணியும் எடுக்க வேணாம். நீங்க எடுத்ததெல்லாம் இன்னைக்கு தேவையில்லாத ஆணி தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம எப்பவுமே டார்கெட் ஃபோக்கஸ்டாக தான் இருப்போம். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் இருக்கேங்க, நான் செவனேன்னு இருக்கிறேங்க. ஆனால் பாருங்க, என்னதான் எல்லாரும் வம்பு கிழக்கிறாங்க, என்னை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு நம்ம திறமையை நீங்க குறைச்சி பேசி போடுவாங்க, நாக்கு மேல பல்லு போட்டு. நீங்க எப்பேற்பட்ட திறமைசாலின்னு எனக்கு தெரியும். ஆனா சந்திரனுடைய சஞ்சாரம் எதிரினுடைய ஸ்தானத்துல இருக்கிறதுனால எதிரிகள் இன்னைக்கு பலம் அதிகமாக காணப்படுவார்கள். அப்ப என்ன பண்ணணும்னா ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கலாமா? நீங்களும் லெவலு நானும் லெவலு. அதே மாதிரி தேவையில்லாத வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறது இன்னைக்கு நல்லது. யாருக்கும் நீங்க போய் அட்வைஸ் பண்ணாம இருந்தாலே எல்லா காரியமும் உங்களுக்கு ஃபேவரா போகும். அதாவது நம்ம செய்யற உதவியோ நம்ம பண்ற அட்வைஸோ அவர்களுக்கு பயன்படணும். தேவை உள்ளவர்களுக்கு நம்ம அதை கொடுக்கணும். தேவையில்லாதவங்களுக்கு கொடுத்தோம்னா அப்புறம் தேவையில்லாததை நம்ம வாங்கி கட்டிக்கணும். மீனராசி நேயர்களே, இன்னைக்கு தேவை உள்ள ஆணியை மட்டும் எடுப்போம், மற்றதெல்லாம் பேசிக்கலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலேசியாவில் இருக்க முருகனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.